அந்த ஒரு சிறப்பான ஒரு நடிகர் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு ரோல் கொடுத்து அதில் ஒரு லவ் அதனால ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்டான ஒரு சாங்கு அது வந்து ஒரு டைரக்டர் ஒரு துணிச்சலாக அவர் கொடுக்கணுங்கிற எண்ணம் நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தோடு செஞ்சிருக்காரு வாழ்த்துக்கள் உண்மையா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க நம்ம விசித்திரன் அவர் சுந்தர சுப்பிரமணியபுரமாக இருக்கட்டும் சிறுத்தையாக இருக்கட்டும் தொடர்ந்து எல்லா படங்களும் அவருடைய தனித்துவமான திறமையை காமிச்சிட்டு இருக்காரு எனக்கு என் நண்பனுக்கு வாழ்த்து தான் நான் உண்மை யாரையுமே எனக்கு தெரியாது மெயினாக டைரக்டர் வந்து எல்லாத்தையும் உருவாக்கணுங்கிற எண்ணம் உள்ளது பெரிய சந்தோஷமான விஷயம் அதே மாதிரி தான் விஜய் சேதுபதியும் ஒரு சின்ன நடிகனா இருந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நடிகனா வந்திருக்காரு அண்ணன் ராஜா சொன்ன மாதிரி அவருக்கு கண்டிப்பா அவரை சந்திக்கிறதுக்கான டைம் கண்டிப்பா கிடைச்சிருக்காது இதே ராஜீவ் சந்திராங்கிற ஒரு மலையாள டைரக்டர் என்ன வச்சு ஒரு படம் பண்ணாரு அந்த படம் பேர் நான் வந்து அவங்க தான் கேட்டாங்க நான் கேட்கல ஆனா இமடியேட்டா அவர் போட்டோ எடுத்து வெளியிட்டார் இந்த நேரத்தில் நான் அதை பதிவு பண்ணிக்கிறேன் அது ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன் படம்ங்கிறனே இல்லை சார் அது அதே நாளில் வந்து காக்கான்னு ஒரு படமும் வெளியிட்டார் அது ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும் இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர் உங்களால முடியலங்கிறக்க வருத்தப்படுறதுக்காக ஏன்னா சார் இது இந்த படம் அப்படி இல்லைன்னா அடுத்த படம் உங்களுடைய படம் வச்சு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு போய்விடுவார் தைரியமா இருங்க அதான் உண்மை என்னன்னா எல்லாருக்கும் அந்த சூழ்நிலை டைம் செட் ஆகாம வந்திருக்கும் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தயாரிப்பாளர் மெயினாக ஒரு படத்தை தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு படம் மட்டும் இருந்தால் போதாது ஆசை இருக்கணும் சார் ஆசை இருந்தால் தான் அந்த கரெக்டாக பேச முடியும் உங்களுக்கு டைரக்டரா ஒரு உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டில் ஒரு சூப்பராக பண்ணிருக்கீங்க அந்த படம் பெரிய வெற்றியடைய ஆர்கே நேலாம் மேகம் வெள்ளி மேகம் வெள்ளி மேகம் ஆர்கே வெள்ளி மேகம் படம் பெரிய பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள் சாங்கு ரொம்ப சூப்பராக இருந்தது இருந்தது இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் போட்டோகிராஃபி எல்லாமே நல்லா இருந்தது ஆர்ட் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சார் எல்லாேருமே அந்தந்த இடத்துக்கு வரும்போது முது பிஸியாக இருக்கும் சார் அவ்வளோதான் சார் ஆனால் எல்லாருக்குமே சந்திக்கணுங்க ஆசை இருக்கும் விஜய் சேந்தி பார்த்தா கண்டிப்பாக அது வருத்தப்படுவார் வாழ்த்துக்கள் ஆர்ட் டீம் தேங்க் யூ தேங்க் யூ சார்